Hi friends, KRISHOBA Krishnan. Very good morning to all. இந்த வீடியோ பதிவில் நம்ம 2-3 இன்ஃபர்மேஷன் நம்ம வந்து பார்க்க போகிறோம், சரிங்களா? ஸோ நீங்கள் தலைப்பு பார்த்துருப்பீங்க, படிப்பாளி. ஸோ நம்ம இதை வந்து நிறைய இடத்துல ஸ்கூல் லைஃப்பில், காலேஜ் லைஃப்பில், ஈவன் வந்து இப்போ டிஎன்பிஎஸ்சி படிக்கும்போது கூட நம்ம இந்த வார்த்தை கேள்விப்பட்டிருப்போம். என்ன வார்த்தை? நீ எல்லாம் யாருப்பா பெரிய படிப்பாளி? இல்லைன்னா நம்ம என்ன சொல்லிப்போம், ஐயோ அவன்லாம் பெரிய படிப்பாளிடா அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தை. சரி, ஓகே, அதோட ரியாலிட்டி என்னங்கிறது பார்க்கலாம். அடுத்தது, 500 வருடம் ஆனாலும் ஒன்றும் செய்ய முடியாது, இதுக்கான ரியாலிட்டி நம்ம வந்து பார்க்கலாம், ஓகேங்களா? சரி, ஓகே, கண்டென்ட்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு விஷயம், எல்லாருக்கும் பொதுவான ஒரு அட்வைஸ் என்ன அப்படின்னா, உங்களுடைய நேரம், உழைப்பு, தியாகம், இது எல்லாத்தையுமே தயவு செஞ்சு சொல்கிறேன், வேஸ்ட் பண்ணிடாதீங்க. இது எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் டிஎன்பிசிக்குள்ளே வரீங்க, ஒரு எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறீங்க, ஓகேங்களா? அந்த எக்ஸாமை முழுசாக ப்ரிப்பேர் பண்ணாமல் நீங்கள் சும்மா எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறேன், நானும் படிக்கிறேன், புக் எடுத்து வச்சு காலையில் எந்திரிச்சு ஒரு 5 மணிக்கு எந்திரிச்சு புக் எடுத்து வச்சு உக்காந்துக்கிட்டு எதையாவது திங்க் பண்ணிக்கிட்டு எதாவது யோசிச்சுக்கிட்டு சரியாக சாப்பிடாமல் தூங்காமல் சந்தோஷமாக இல்லாமல் இதுக்குள்ளேயே முடங்கி இருப்பீங்க. ஆனால் படிக்கவும் மாட்டீங்க, நேரத்தையும் இதுக்குள்ளேயே நிறைய செலவு பண்ணுவீங்க, ஆனாலும் படிக்கவும் மாட்டீங்க. உங்களை சுற்றி இருக்கிறவங்க யாரும் கவனிக்கவும் மாட்டீங்க. ஒரு பித்து பிடிச்ச மாதிரி இருப்பீங்க. அந்த பித்து பிடிச்ச மாதிரி இருக்கிறதுலையே படிப்பீங்களான்னு கேட்டால் அதுவும் கிடையாது. நிறைய பேர் வீட்டிலே சொல்லுவாங்க, ஒரு கமெண்ட்டில் கூட பார்த்துருந்தேன், சார் நான் படிக்கிறத பார்த்துட்டு படித்து படித்து பைத்தியம் ஆகிடாத அப்படின்லாம் சொல்லுவாங்க சார் அப்படின்ட்டு. அதுக்கு நிறைய பேர் ஆமாம் ஆமாம் எங்கள் வீட்லேயும் அப்படி தான் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அந்த மாதிரி தான் இருக்கீங்க. படித்து படித்து பைத்தியமாகிறது வந்து படித்து படித்து பைத்தியமானால் பரவாயில்ல, நீங்கள் படிக்கிறங்கிற பேரில் எதையாவது நினச்சி நினச்சி தான் பைத்தியமாகறீங்களே தவிர படித்து படித்து பைத்தியமாகிறவங்க யாருமே கிடையாது. அவங்க கரெக்டாக தான் சொல்கிறாங்க. படித்து படித்து நீங்கள் பைத்தியமாகிறத பார்க்கல. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நீ படிக்கிறங்க பேரில் உட்காந்து யோசிச்சு யோசிச்சு கவலைப்பட்டு பட்டு நீ ஒரு மாதிரி ரியாக்ஷன் கொடுக்குற, அது வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு என்ன இது பைத்தியம் மாதிரி பண்ணிகிட்ருக்கான் அப்படி தான் தோணும். அதான் ரியாலிட்டி. இங்கே நான் உங்களுக்கு கொடுக்குற ஒரு பெஸ்ட்டு அட்வைஸ் என்னென்னா, உங்களுடைய நேரம், உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய தியாகம், உங்களுடைய உடல் ஆரோக்கியம், இது எல்லாத்தையுமே இங்கே வந்து அர்ப்பணித்து தான் நீங்கள் அதை படிக்கிறீங்க. அப்படி அர்ப்பணிக்கும் போது அர்ப்பணிச்சுட்டு படிக்காமல் இருந்தீங்க அப்படின்னா இங்கே அர்ப்பணிக்கிறது எல்லாமே வேஸ்ட். அட்லீஸ்ட் என்ன பண்ணுங்கள், டிஎன்பிஎஸ்சி விட்டுட்டு போயிடுங்கன்னு நான் சொல்லுவேன். ஒரு பெஸ்ட் அட்வைஸ். வேறு லைன் ஏதாவது பாருங்கள், ஒரு ப்ரைவேட் ஜாப் ஏதாவது பாருங்கள், இல்லை வேறு ஏதாவது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு பாருங்கள். ஏன் சொல்கிறேன்னா, உங்களுடைய தூக்கத்தையும் கெடுத்துக்கிறீங்க, உங்கள் நேரத்தையும் செலவிடுறீங்க.
இதுக்குள்ளே வந்து ரொம்ப கஷ்டமும் பட்டுக்கிறீங்க. உங்களுக்கு பிடிச்ச குழந்தைங்களா இருக்கட்டும், ஃபேமிலியாக இருக்கட்டும், அப்பா அம்மா இருக்கட்டும், எல்லார்கிட்டையும் மூஞ்ச காட்டுறீங்க, கோவப்படுறீங்க. சரி, ஓகே, இது எல்லாம் பண்ணுறீங்க. இதெல்லாம் பண்ணுறதுக்கான ரீசன் வந்து படிக்கிறது. ஓகே, படிக்கிறீங்களான்னு கேட்டால் கிடையாது. படிக்கிறேன்னு கேட்டால் கிடையாது. அப்புறம் எதுக்கு அந்த விஷயத்தை பண்ணிக்கிட்டு அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்? நம்ம ஓகே, நம்ம படிக்க போகிறது கிடையாது. படிக்கிறவங்க பேரில் புக் எடுத்து வச்சுட்டு உட்காந்துட்டு ஐயோ நான் இன்றைக்கி படிக்கல, நேற்று படிக்கல, இன்றைக்கி படிக்கலன்னு புலம்ப தான் போகிறீங்க. அப்புறம் எதுக்கு அதை பண்ணிக்கிட்டு ரிலாக்ஸாக எல்லாத்தையும் தூக்கி போட்டு வேறு ஏதாவது ஒர்க்கு பண்ணுங்கள், மைண்டு வேறு பக்கம் கொண்டு போங்க, வேறு ஏதாவது ப்ரைவேட் ஜாப் ட்ரை பண்ணுங்கள். இதான் உங்களுக்கு செட் ஆகலை. இல்லை இது சொல்கிறது உங்களுக்கு கொஞ்சம் கோவம் வரும், என்ன சார் இப்படி சொல்கிறாரு, டிஎன்பிஎஸ்சி விட்டு போயிடுன்னு சொல்கிறாருன்ட்டு. அப்படி தான் இருக்கும். ரியாலிட்டி தெரிஞ்சுக்குங்க. இவ்வளவும் பண்ணுறீங்க, ஆனால் படிக்கலன்னு கேட்டால் கிடையாது. சார் என்னால் வந்து தமிழ் படிக்க முடியல, ஜிகே படிக்க முடியல, சயின்ஸ் படிக்க முடியல, மேக்ஸ் பார்க்க முடியல, எல்லாமே பண்ணாதான் வேலை. அப்படிங்கும்போது என்ன பண்ணியாகணும்? இல்லைப்பா மேக்ஸ் பார்த்தா தான்ப்பா உனக்கு வேலை, மேக்ஸில் 20க்கு மேலே எடுத்தால் தான் வேலைன்ட்டு ஆயிடுச்சு, எடுத்து தான் ஆகணும். இல்லை எனக்கு மேக்ஸ் வராது, இல்லை சார் நீங்கள் என்ன சொன்னாலும் சரி எனக்கு மேக்ஸ் வராது, வராதுன்னா வராது தான். என்ன வராது? நீ மேக்ஸ் வராதுன்னு நீ எப்படி அடம் பண்ணுறியோ ரிசல்ட்டில் உனக்கும் வராதுங்கிறது ரிசல்ட்டு அடம் பண்ணும். நீ எப்போ உனக்கு வரும் நீ வந்து அதை கொண்டு வரையோ அப்போ தான் ரிசல்ட்டும் உனக்காக கொண்டு வந்து நிறுத்தும். இதில் நீங்கள் 500 வருஷம் ஆனாலும், நான் தான் சொன்னேன், 500 வருஷம் ஆனாலும் ஒன்றும் செய்ய முடியாது. சும்மா உட்காந்துட்டு டைம் வேஸ்ட் பண்ணி இங்கே உட்காந்துருக்கலாம், அவ்வளோதான். 4 பேர்த்து சொல்ல நான் டிஎன்பிஎஸ்சி படித்து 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 கலைச்சி கலைச்சி ஒன்றும் வேலைக்காகாது. எப்போ நீ அதுக்கானது கஷ்டப்படுறியோ அதுக்கு உண்டானது உங்களுக்கு தேடி வரும். அதை தான் நான் சொல்கிறேன், வேறு வழி இல்லை. எனக்கு இது வராது, எனக்கு தமிழ் படிக்கிறதுக்கு வந்து பிடிக்காது, நிறைய இருக்குது, கன்ஃபியூஷன் ஆகுது, எல்லாமே இருக்கும். உங்களுக்கு மட்டும்தான் இருக்கா? படிக்கிற எல்லா ஸ்டூடெண்ட்டுக்கும் இருக்கும். எல்லாத்தையுமே நம்ம ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். யார் இங்கே ஃபேஸ் பண்ணுறாங்களோ அவங்களால மட்டும்தான் இங்கே பாஸ் பண்ண முடியும். அதை ஃபஸ்ட்டு மைண்டில் வச்சுக்கோங்க. கஷ்டப்படுறேன், ஓகே சார், நீங்கள் என்ன சொன்னாலும் சரி, இப்போ இந்த வாரத்தில் படிக்க முடியலன்னா படித்து தான் ஆகணும். இப்போ ஒரு டெஸ்ட் எழுதணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? ஒரு டெஸ்ட்டுக்கு இப்போ நம்ம ஸ்கெடியூல் கொடுத்துருக்கோம், 15 ஸ்கெடியூல் கொடுத்துருக்கோம். யூடியூப்லேயும் அதான் கொடுத்துருக்கோம், பேட்ச்லேயும் அதான் கொடுத்துருக்கோம். யூடியூப்பில் நீங்கள் படிக்கும்போது இல்லை பேட்ச்லேயும் நீங்கள் படிக்கும்போது ஒரு ஸ்கெடியூல் எடுக்கிறீங்க, ஒரு 3 ஜிகே பாடம், 4 இயல், ஒரு மேக்ஸ் டாப்பிக்கு, ஒரு சயின்ஸ் டாப்பிக்கு. 3 இயல் படிக்க முடியலனாலும் படித்து தான் ஆகணும். 3 ஜிகே பாடம் படிக்க முடியலனா படித்து தான் ஆகணும். மேக்ஸ் புரியல புரிஞ்சு தான் ஆகணும். சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டாக அந்த வாரத்தில் படித்து தான் ஆகணும். அந்த வாரங்கிறது 2 வாரம் ஆனாலும் சரி, 3 வாரம் ஆனாலும் சரி, நீ முடிச்சு தான் ஆகணும். இல்லை எல்லோரும் முன்னாடி போகிறாங்க, எல்லோரும் முன்னாடி போகிறாங்க, போகிறவன் போகட்டும். நீ போகிறவனை பார்த்து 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 தான் இங்கேயே உட்காந்துருக்க.
நீ அதை பார்த்து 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 போகிறவன் அவன் போகிறான் இவன் போகிறான் இவன் போகிறான் இவன் போகிறான் நீ சொல்லி நின்றுட்டே தான் இருக்கிறே தவிர நீ நகர்ந்த பாட காணும். நீ அங்கேயே நிற்க வேண்டியதான், கடைசி வரைக்கும் அங்கேயே நிற்க வேண்டியதான். தா இவன் போகிறான், தா அவன் போகிறான், தா லெஃப்டில் இவன் போகிறான், தா முன்னாடி இவன் போகிறான், எல்லாமே நீ நின்றுட்டு தான் வேடிக்கை பார்த்துட்டே தான் சொல்லிட்டு இருக்கே தவிர நீ நகர்ந்துக்கிட்டே அதை சொல்கிறேன்னு கேட்டால் கிடையாது. நீ நகர்றதே கிடையாது, நின்றுக்கிட்டே சொல்லிட்டு இருக்க வேண்டியதான். தான் இவன் என் பக்கத்தில் ஓடுறான், தான் இவன் கொஞ்சம் மெதுவாக போகிறான், தான் அவன் போகிறான், தான் இவன் போகிறான். சரி, நீ என்ன பண்ணுற? நீ எல்லாத்தையும் போகிறவங்கள வேடிக்கை பார்த்துட்டு உட்காந்துருக்குது உன் வேலையா? நீ அதெல்லாம் பார்க்காம நீ நடந்திருந்தாலே இந்நேரம் நீ ரீச் பண்ணியிருக்கலாம். 2 to 3 வருஷமாக படிக்கிறவங்களுக்கு நான் சொல்கிறேன். இன்னும் நீங்கள் வந்து மேக்ஸ் கற்றுக்கலையா? இன்னமும் நீங்கள் ஜிகே படத்தை படித்து முடிக்கலையா? இன்னமும் தமிழ் நீங்கள் படிக்கலையா? படிச்சிருந்தா படிச்சிருக்கலாம். ஆனால் நம்ம என்ன பண்ணலை, நமக்கான நேரத்தையும் நாம் சாக்ரிஃபைஸ் பண்ண விஷயத்தையும் எல்லாத்தையும் என்ன பண்ணிட்டோம், அடுத்தவனுக்காகவே செலவிட்டுட்டோம். அடுத்தவனுக்காகனு இந்த இடத்துல வந்து பார்த்தோன்னா யார்? உங்கள் கூட ஓடுற சக போட்டியாளர்களாக இருக்கலாம், இல்லை வீட்டில் பிரச்சனை பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம். ஏதோ ஒரு விஷயம், ஏதோ ஒரு விஷயத்துக்காக அதை நினச்சி நினச்சி டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருப்பீங்க. ஆனால் ரியாலிட்டியில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்டு யார் அப்படின்னா, எனக்கு என்ன வந்தாலும் எனக்கான நேரம், நான் 2 மணி நேரம் இதில் உட்காரேன்னா எனக்காக மட்டும்தான் ஸ்பெண்ட் பண்ணுவேன், நான் படிக்கிற பாடத்துக்காக மட்டும்தான் நான் ஸ்பெண்ட் பண்ணுவேன்ட்டு யார் உறுதியாக இருக்காங்களோ அவங்களால மட்டும்தான் இது பாஸ் பண்ண முடியும். இல்லை நான் இப்படி நினச்சிட்டு தான் இருப்பேன், புலம்பிட்டு தான் இருப்பேங்கிறவங்க 500 வருஷம் கிடையாதுப்பா, 500 வருஷம் கிடையாது. நீங்கள் எத்தனை வருஷம் ஆனாலும் நீங்கள் பாஸ் பண்ண முடியாது. அதுக்கு பெட்டர் நீங்கள் டிஎன்பிஎஸ்சி விட்டு நீங்கள் வேறு ஏதாவது ட்ரை பண்ணலாம். இது நான் சும்மா சொல்கிறேன்னு வச்சுக்காது. ஏன்னா நீங்கள் வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணுறீங்க, அவ்வளோ விஷயங்கள் சாக்ரிஃபைஸ் பண்ணி தான் படிக்கிறீங்க, நேரத்தை ஒதுக்குறீங்க, தூக்கத்தை கெடுத்துக்கிறீங்க, சரியாக சாப்பிட்றது கிடையாது, பிள்ளை குட்டிங்களை பார்க்குறது கிடையாது, அம்மா அப்பாவை பார்க்குறது கிடையாது, கோவப்படுறோம், ஸ்ட்ரெஸ் ஆகுது, எல்லாத்தையும் தாண்டி தானே படிக்கிறீங்க. அது படிக்கிறதுக்கான பலன் கிடைக்குதா? நீங்கள் எல்லாம் எல்லாம் பண்ணி நல்லா படித்து உங்களுக்கு கிடைக்கலனா கூட பரவாயில்ல, அது மனசுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். இந்த இதில் இருந்தாலும் அடுத்த இதில் நீங்கள் வாங்கிடுவீங்க எப்படி இருந்தாலுமே. ஏன்னா இவ்வளோ தூரம் பண்ணி இவ்வளோ வந்திருக்கா, அடுத்தது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு கையில் போஸ்டிங் கிடைச்சிடும். ஆனால் வருஷம் வருஷம் நம்ம என்ன தப்பை பண்ணுறோமோ அதே தப்பு அதே தப்பு. நான் ஒவ்வொரு வீடியோலையும் ஏன் வந்து நான் இந்த விஷயத்தை நான் பதிவு பண்ணுறேன்னா, எல்லாருமே டிஎன்பிஎஸ்சி பாஸ் பண்ணுறதுக்கான தகுதி இருக்குது. பெரிய சிலபஸ் போர்ஷன் பெருசாலாம் ஒன்றுமே கிடையாது. இருக்கிறதுல இந்த இடத்துல நான் சொல்கிறேன், இந்த படிப்பாளின்னு போட்டிருப்பேன். எதுக்கு படிப்பாளின்னு போட்டிருக்கேன்? நான் சொல்லுவாங்க, நான் சார் நான் ஸ்கூலில் காலேஜெல்லாம் வந்து டாப்பர் சார், என் பேரை சொன்னாலே ஸ்கூலில் அவ்வளோ பேத்துக்கு தெரியும் சார். ஆனால் என்னால் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் ஸ்கூல் பசங்க படிக்கிற போர்ஷன் என்னால் படிக்க முடியல சார், படித்து பாஸ் பண்ண முடியல சார், அதுவே ஃப்ரஸ்ட்ரேஷன் ஆகுது சார், அதுவே டென்ஷன் ஆகுது சார். ஆகும், ஸ்கூலில் படிக்கிறதுங்கிறதுல படிப்பாளி வந்து இங்கே செட் ஆகாது. இங்கே என்ன படிக்கிறவங்களுக்கும் டேலண்ட் இருக்கிறவங்களுக்கும் அறிவாளிக்கு தான் இங்கே வேலை கிடைக்குன்னு நினைக்கலாம், கிடையாது.
அது கிடையவே கிடையாது. யார் உங்களுடைய நேரத்தை கரெக்டாக ஸ்பெண்ட் பண்ணி உங்களுக்காக நீங்கள் உட்காந்து படிக்கிறீங்களோ அவங்களால மட்டும் தான் அதை பாஸ் பண்ண முடியும். ஈவன் அது நல்லா படிக்கிறான், நல்லா படிக்கல, ஆவரேஜ் ஸ்டூடெண்ட், what ever யாராக இருந்தாலும் சரி, நீ ஸ்கூலில் படிக்கும்போது ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபோக்கஸ் ஸ்கூலில் தான் இருக்கும், கிளாஸில் தான் இருக்கும், படிப்பில் தான் இருக்கும். நாம் அப்போ வந்து வீட்டு பிரச்சனை, இந்த பிரச்சனை, அந்த பிரச்சனை, ஐயோ ஃப்யூச்சர் நினச்சி எதை பற்றி பயப்பட மாட்டோம், எதை பற்றி திங்க் பண்ணவும் மாட்டோம். ஏன்னா நமக்கு அப்போ வந்து அவ்வளோதான் நாலேஜ், அவ்வளோதான் அனுபவம், அவ்வளோதான் மெச்சூர்ட். அதனால் நம்ம அப்போ வந்து படிக்கிறதா வேலை, நமக்கு வேறு வேலை இல்லை. அப்பா அம்மா என்ன கஷ்டப்படுறாங்க, ஃப்யூச்சர் என்ன, எதை பற்றியாக நம்ம நினைப்போமா? நினைக்கிறது கிடையாது. ஆனால் இப்போ அப்படி கிடையாது. தலை ஃபுல்லாக அவ்வளோ திங்கிங், யோசனை, பாரம், குடும்ப பாரம், குடும்பத்தை நினச்சி பயம், பிள்ளைங்களை நினச்சி பயம், நம்ம ஃப்யூச்சர் நினச்சி பயம், இவ்வளோ சிந்தனைக்குள்ளே நீங்கள் படிக்கணுங்கிறது தான் இந்த இடத்துல ரொம்ப ரொம்ப முக்கியம். யார் இந்த சிந்தனைக்கு நடுவில் படிக்கிறானோ அவன் தான் உண்மையான படிப்பாளி. நீ ஸ்கூலில் டாப்பராக இருங்க, கோல்டு மெடல் வாங்கிருங்க, ஸ்டேட் ஃபஸ்ட்டு கூட வாங்கிருங்க. ஸ்கூல் ஸ்டேட் ஃபஸ்ட்டு வாங்கினாங்க எல்லாருமே டிஎன்பிஎஸ்சியில் பாஸ் பண்ணிட முடியுமா? முடியாது. யூனிவர்சிட்டி கோல்டு மெடல் நம்ம நீங்கள் டிகிரி முடிக்கும்போது வாங்கியிருந்தா இங்கே பாஸ் பண்ணிட முடியுமா? முடியாது. ஏன்னா இங்கே சேலஞ்சிங்கான விஷயமே என்னென்னா, இருக்கிற சுச்சுவேஷனில் ஃபேஸ் பண்ணிவிட்டு யார் படிக்கிறானோ அவன் தான் Real படிப்பாளி டிஎன்பிஎஸ்சி பொறுத்த வரைக்கும். நல்லா கேட்டுங்க, டிஎன்பிஎஸ்சியில் படிப்பாளிங்கிறது யாருன்னா, யாரெல்லாம் தனக்கு வரக்கூடிய சுச்சுவேஷனை ஃபேஸ் பண்ணிவிட்டு எனக்கான நேரத்தை எனக்காக மட்டுமே நான் ஸ்பெண்ட் பண்ணி நான் போகிற பாதையை நான் வந்து என்ன பண்ண போகிறேன், கொஞ்சம் கொஞ்சமாக செதுக்கி செதுக்கி கொஞ்சம் கொஞ்சமாக நவுந்து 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 போகிறான் பார்த்தீங்களா, அவன் தான் Real படிப்பாளி. அவனால் மட்டும்தான் போஸ்டிங் வாங்க முடியும். ஸோ நீங்கள் திங்க் பண்ணிக்கோங்க. உங்களுக்கான பாதை நான் போட்டேன், 105 நாட்களுக்கு உண்டான பாதையை நான் போட்டேன். அதில் நீங்கள் நடந்து வரீங்களோ, உங்கள் கூட ஓடி வரன்னு வேடிக்கை பார்க்குறீங்களோ, நீங்கள் உங்களுக்காக அந்த பாதையில் நடக்க போகிறீங்களா? ஒரு கிரிவலம் மாதிரி ஞாபகம் வச்சுங்க. ஒரு கிரிவலத்தில் அவங்கவுங்களுக்கு தகுந்த ஒரு சுச்சுவேஷனோ இல்லை அவங்கவுங்களுக்கு உண்டான திறமை வச்சு அவங்க வேகமாக போகிறவங்க இருப்பாங்க, மெதுவாக நடக்கிறவங்க இருப்பாங்க, பலதரப்பட்ட மக்கள் இருப்பாங்க. அது மாதிரி தான் இங்கே பலதரப்பட்ட மக்கள். ஒரு கிரிவலம், ஒரு திருவண்ணாமலை கிரிவலம் 14 கிலோமீட்டர் நடக்குதுங்கிறது, நான் கிரிவலம் நடக்கும்போது அதான் ஒரு 2 மாதம் முன்னாடி கிரிவலம் நடக்கும்போது என்னோட இதுக்கு நான் எவ்வளோ நடக்க முடியுமோ அவ்வளோதான் நடந்தேன். அங்கங்கே ரெஸ்ட் எடுத்துக்கிட்டேன். என்னால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோதான் ரெஸ்ட் எடுத்தேன், நடந்தேன், ரெஸ்ட் எடுத்தேன், நடந்தேன். ஆனால் கடைசியாக முடிச்சேங்கன்னா அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல விஷயமே. எனக்கு முன்னாடி நிறைய பேர் முடித்தாங்க, ஆனால் நானும் முடித்தேன். அதான் சொல்கிறேன், 105 நாட்கள் நீங்கள் 105 நாள் முடித்தவங்க 105 நாளே முடிப்பாங்க. நீ 110 முடி, 120 முடி, 130 கூட முடி. முடிச்சியா? முடிக்கல. அதான் சொல்கிறேன், நீ நடந்தியா? யார் எவ்வளோ பேர் நடக்கிறாங்களா பார்க்கக்கூடாது. நம்மளால் எவ்வளோ நடக்க முடியுது அப்படி அப்படியே நவுந்து நவுந்து நம்ம நடந்து போயிட்டே இருக்கணும். ரெஸ்ட்டு தேவையாக உட்காந்துக்கோ. மற்றவங்க ரெஸ்ட்டு தேவைப்படாது, ஆனால் எனக்கு தேவைப்படாது உட்காந்துக்கோ, ரெஸ்ட் எடுத்துகிட்டு மடி ஓடு.
நடக்க முடிஞ்சாலும் வேகமாக நட, முடியலையா மெதுவாக நட, ஒன்றும் அவசரம் கிடையாது. இந்த ரியாலிட்டி யார் மைண்டில் வச்சுக்கிறீங்களோ அவங்க பாஸ் பண்ண முடியும். இல்லை இந்த தடவை விட்டுட்டீங்கன்னா அடுத்த டைமும் நீங்கள் இந்த ரியாலிட்டியை அப்ளை பண்ணால் மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும். திரும்பவும் சொல்கிறேன், எத்தனை வருஷம் ஆனாலும் இந்த விஷயத்தை நீங்கள் எப்போ பண்ணுறீங்களோ அப்போ தான் பாஸ் பண்ண முடியும். அப்போ அந்த விஷயத்தை எப்போ பண்ண போகிறீங்கன்னு நீங்கள் டிசைட் பண்ணீங்க. எனக்கு இந்த தடவை வேலை வேணும்னா இந்த தடவை நீங்கள் டிசைட் பண்ணி இந்த தடவை இறங்கி படிங்க. இல்லை இந்த தடவை எனக்கு தேவையில்லை, எனக்கு கமிட்மெண்ட் இல்லை, எனக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னா விட்டுருங்க, அடுத்த வருஷம் இதே மாதிரி பண்ணுங்கள். ஆனால் நீங்கள் வேறு வழி மூலமாக நம்ம இப்படியே இருந்து பாஸ் பண்ணிடலாம் மட்டும் நினச்சிடாதீங்க, பண்ணவே முடியாது. நீங்கள் நினைக்கிற மாதிரி உங்களுக்கு சாதகமாக சுச்சுவேஷன் அமையவே அமையாது. அப்படி அமைஞ்சாதான் நான் பாஸ் பண்ணுவேன்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா கடைசி வரையும் பாஸ் பண்ண முடியாது. சுச்சுவேஷனை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கங்க, அவ்வளோதான். இப்படி தான் நடக்கும், இப்படி தான் இருக்கும், இதை தாண்டி தான் படித்தாகணும். இன்னும் நாட்கள் போக போக அடுத்த வருஷம் வர வர நமக்கான சூழ்நிலைகள் இன்னமும் டவுன் ஆகிட்டே போகும். 50% இப்போ உங்களுக்கு வந்து ஒரு சுச்சுவேஷன் உங்களுக்கு சாதகமாக இருக்குன்னா அடுத்து 40%, அடுத்து 30% அப்படின்ட்டு அந்த பர்சன்டேஜ் குறைஞ்சி தான் போகுமே தவிர எந்த இடத்துல இன்க்ரீஸ் ஆகாது. நமக்கான பிரச்சனைகள் கூடிக்கிட்டே தான் போகும், நமக்கான சூழ்நிலைகள் அதிகரிச்சுட்டே தான் போகும், கமிட்மெண்ட் அதிகரிச்சுட்டே தான் போகும். அது எப்போ குறையும்னா நீங்கள் ஒரு வேலை வாங்கினா மட்டும் தான் குறையும். அதனால் எனக்கு இப்போ அமையும், இப்போ சாதகமாக அமையும், அப்போ சாதகமாக அமையும், எனக்கு 5 மணி நேரம் அடுத்த வருஷம் கிடச்சிடும், அடுத்த வருஷம் 7 மணி நேரம் படிக்கிறதுக்கு கிடைக்கும், எதுவுமே கிடைக்காது. இப்போ உனக்கு என்ன டைம் கிடைக்குதோ அதை விட பேடாக தான் பின்னாடி போக போக கிடைக்கும். அப்போ இருக்கும்போது என்ன இருக்கோ அதை நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிங்க, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். யார் இது புத்திசாலித்தனமாக எடுத்துக்கிறீங்களோ அவங்க பாஸ். நீங்கள் படிப்பாளியா இல்லையா, சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ணிவிட்டு அதை ஃபேஸ் பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நேரத்தை நமக்காக ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு யார் படிக்கிறீங்களோ அவங்க தான் உண்மையான படிப்பாளி. அவங்களால மட்டும் தான் பாஸ் பண்ண முடியும். நீ படிப்பாளியா இல்லையாங்கிறது நீ டிசைட் பண்ணிக்கோ, மற்றவங்க யாரும் உன்னை டிசைட் பண்ணணும் அவசியமும் கிடையாது. ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Thank you.